மதுரையில் தனியார் அமைப்புகள் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிகளால் லட்சக்கணக்கில் பணம் வசூலித்து மோசடியில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுரை கீழக்கரை ஜல்லிக்கட்டு மைதானத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான தொலைபேசி உரையாடல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் டோக்கனுக்கு 2000 ரூபாய் வீதம் வழங்க வேண்டும் என்றும், 10,000 கொடுத்தால் ஸ்பான்சர் என்ற பெயரில் 5 டோக்கன் வழங்கப்படும் என்றும், மாட்டுக்கு 15,000 பரிசு என்று ஆசை வார்த்தை கூறி டோக்கன் விற்பனை செய்வதும் தெரிய வந்துள்ளது.
சீக்கிரமா கொடுத்தா சீக்கிரமா டோக்கன் பிளாக் பண்ணி வச்சிருவோம்.
சரி.
லேட்டா கொடுத்தீங்கன்னா என்னை கேட்காதீங்க, அவ்வளவுதான். ஏன்னா அதுதான் ஒரே வார்த்தை.
ஆ.
ஏன்னா லேட் ஆச்சுன்னா வேற யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்க நம்பர் நாங்கள் டோக்கனை போட்டு எழுதி வச்சிருவோம், அவ்வளவுதான்.
சரி, சரிங்க.
ஏன்னா அந்த டைம் நீங்க வந்து கேட்டீங்கன்னா கூட கிடைக்காது.
ஆ.
ஏன்னா எல்லாருமே கொடுக்குறாங்க, அவங்க அக்கௌண்ட்ல போட்டு விட்டு அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட பேரு, அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிடுறேன் வாட்ஸ்அப்ல.
ஆ. சரிங்க. சரி.
அனுப்பிச்சவங்களுக்கு நான் 5 டோக்கன் எழுதி வச்சிருக்கேன். 5 டோக்கன் 10,000 ரூபாய் எழுதி வச்சிடுறேன்.
ஆ.
செப்பரேட்டா போகும். நம்மளுக்கு கொடுக்குறவங்களுக்கு 300க்குள்ள டோக்கன் வந்துடும்.
300க்குள்ள.
300க்குள்ளேயே தான் வரும். டோக்கன் படி தான் வரிசை அவுக்குறது.
சரிங்க.
மினிமம் ஒரு மாட்டுக்கு மினிமம் 15,000 ரூபாய் பரிசு. மினிமம் நான் சொல்றது 15,000 ரூபாய் பரிசு.
5000 பரிசு.
நான் சொல்றது பெறவாடி மாடு வெளியேறதோட சேர்த்து சொல்றேன்.
ஆ. சரி, சரிண்ணே.
என் மாடு வந்து புடி போட்டுருச்சு 15,000ன்றதெல்லாம் இல்ல, பரவாயில்ல ஒரு 3,000 ரூபாய் பரிசு வரும்.
3000 பரிசு வந்துடும்.
பரிசு வந்துடும்.
ஆ.
முன்னாடி வரிசையில வந்து மாடு வெளியேறும், ஒரு 5 பரிசு 6 பரிசு வரும்.
சரிண்ணே.
அதுக்கு மேல மாடு சுத்துனா தனி.
சரி, அது வந்து இப்போ உங்களுக்கு ஜிபே பண்ணணுமா இல்லை கையில தரணுமாண்ணே?
ஜிபேல கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு ரொம்ப நல்லது.
சரிங்க.
உங்களுக்கு அக்கௌண்டபிள், எனக்கு அக்கௌண்டபிள். நான் எப்பனாலும் எடுத்து நீங்களோ இல்லை யாரோ சம்மந்தப்பட்டவங்க எனக்கு கண்டிப்பா வரணும். பேசினவங்க
அவங்க நேரில் வரணும்.
நேர்ல வரணும். நேர்ல நீங்க வரணும் இல்ல, அவங்க வரணும் இல்ல. இப்ப நீங்க போன் பண்ணி அந்த அதுக்கு தான் உங்க ஆதார் நம்பர் கேக்குறது.
ஆ. சரிண்ணே, சரிண்ணே.
யாராவது ஒரு ஆள் அனுப்பிச்சு டோக்கனை மாத்தி வாங்கிட்டு போயிருவேன்.
ஆ.
நம்பர் சண்டை விட்டுட்டு இருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRI பண்ணுங்க.